ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். சுகமாய் இருப்பீர்களாக. இந்த வெள்ளிக்கிழமை காலையிலே தேவனுடைய வார்த்தை நோக்கி பார்ப்போமா? நாற்பத்தி ரெண்டாம் சங்கீதத்தின் ஐந்தாம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, அவர் சமூகத்து ரட்சிப்பு நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன். சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த நாற்பத்தி ரெண்டாம் சங்கீதத்தை எழுதும் பொழுது ஆரம்பத்தில் எழுதுகிறான், மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுமா போல் என் ஆத்துமா உம்மையே நோக்கி வாஞ்சித்து கதறுகிறது. அப்போ அவன் ஆசையெல்லாம் என்ன என்று கேட்டால், மான்கள் தாகமுள்ள மான்கள் தண்ணீரை தேடி ஓடி அலைவதைப் போல தன்னுடைய தேவனாகிய கர்த்தரை நோக்கி அவனுடைய ஆத்துமா வாஞ்சித்து கொண்டிருக்கிறது. அந்த வாஞ்சை நிமித்தமாய் அவன் அவனால் என்ன செய்ய முடிகிறது என்று கேட்டால், தேவன் மேல் சார்ந்திருக்கிற தன்னுடைய ஆத்துமாவை நோக்கி அவன் சொல்லுகிறான், என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, நான் அவர் சமூகத்து ரட்சிப்பு நிமித்தமாய் நான் இன்னும் அவரை துதிப்பேன். நான் அவருக்காய் காத்திருக்கும் பொழுது, எவ்வளவு நேரம் என்பது பெரிய காரியம் அல்ல. தண்ணீர் கிடைக்கிற வரைக்கும் மான்கள் நீரோடையை வாஞ்சித்து கதறி ஓடுவது போல என் தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்திலிருந்து வருகிற ரட்சிப்பின் நிமித்தமாய், அவர் சமூகத்து ரட்சிப்பின் நிமித்தமாய் நான் இன்னும் காத்திருப்பேன். அது எனக்கு வரப்போகிறபடினால் நான் இன்னும் அவரை துதிப்பேன். மான்கள் நீரோடைகளை வாஞ்சித்து கதறுமா போல என்று காத்து தாகத்தோடு காத்திருங்கள். எப்பொழுது அவரை எங்கே கண்டு சந்திக்கலாம் என்று விரும்புகிற ஒரு மணவாட்டியை போல காத்திருக்க தேவனாய் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஸோ இந்த காலை வேளையில் நீங்கள் சொல்லுங்கள், என் ஆத்மாவே, நீ ஏன் எனக்குள்ளே கலங்குகிறாய்? ஆத்மாவை நீ கலங்காதே. என் ஆத்மாவை தேவனை நோக்கி காத்திரு, அவர் சமூகத்து ரட்சிப்பு நிமித்தமாய் இன்னும் நான் அவரை துதிப்பேன். கலங்காதேயுங்கள், தேங்காதேயுங்கள், துதியுங்கள் அவர் சமூகத்து ரட்சிப்பு நிமித்தமாய். பரிசுத்த பிதாவே, இந்த காலை வேளையில மான்கள் நீரோடை வாஞ்சித்து கதறுமா போல எங்கள் ஆத்மா உம்மையே நோக்கி வாஞ்சித்து கதற கிருபை தாரும். உம்மிடத்திலிருந்து உள்ளதான ரட்சிப்புக்காக, உம்மிடத்திலிருந்து உள்ளதான பலத்துக்காக, உம்மிடத்திலிருந்து உள்ளதான கிருபைக்காக, உம்மிடத்திலிருந்து உள்ளதான ஆவி நிறைவுக்காக, எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் எல்லா எல்லைகளுக்கும் போதுமானவராய் நீர் இருக்கிற இருக்கிறீர் என்பது நிமித்தமாய் உள்ளதான அறிவுக்காக உம்மை ஸ்தோத்திரித்து உம்முடைய ஜனங்களை நான் கர்த்தாவே அவர்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. ஒருவரும் கலங்காதபடி, ஒருவரும் தேங்காதபடி உமது சமூகத்தின் ரட்சிப்புக்காய் காத்திருந்து அதை அடைந்து சந்தோஷிக்க உதவி செய்யும்.
எங்கள் தேசத்திற்காய் ஸ்தோத்திரம், எங்கள் குடும்பங்களுக்காய் ஸ்தோத்திரம், எங்களுடைய உற்றார் உறவினர்களுக்காய் ஸ்தோத்திரம். உமது வழியில் நடக்க கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.